வணக்கம் நண்பர்களே. இந்தியன் பாலிடிக்ஸ்ல சுவாரஸ்யமாக ஒரு காமெடியாக நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய பிரதேசத்துல நடந்த ஒரு நிகழ்வை பத்தி உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன நிகழ்வு அப்படின்னா, நிஷா அப்படிங்கிறவங்க மத்திய பிரதேசத்துல யாருடைய ஆட்சி நடக்குது? BJP ஆட்சி வந்து நடக்குது. நிஷா அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா அங்கே சப் கலெக்டராக வந்து இருக்காங்க. இந்த நிஷா அவங்கள்ட்ட காங்கிரஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு வாங்க, வந்தோடனே உங்களுக்கு வந்து சீட்டு வந்து எலெக்ஷன்ல வந்து சீட்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை வந்து விதைக்கிறாங்க. உடனே இந்த நிஷா என்ன பண்றாங்க அப்படின்னா, சப் கலெக்டர் பணி இருக்கு பார்த்தீங்களா, அதை ரிசைன் வந்து பண்றாங்க. ரிசைன் பண்ணதை அதை வந்து அங்கே ஆளும் கட்சி, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அக்செப்ட் பண்ணலை. பொலிட்டிக்கல் மூவ் காரணமாக இவங்க அவங்களுடைய பதவியை வந்து ராஜினாமா வந்து பண்றாங்க, சப் கலெக்டர் பதவியை ராஜினாமா பண்றாங்க, இதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு அங்கே வந்து அரசாங்கம் சொல்லிடுறாங்க. இதனை எதிர்த்து கோர்ட்டுக்கு போறாங்க அந்த நிஷா. கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுடைய தலையீடு காரணமாக மத்திய பிரதேச அரசாங்கம் நிஷா அவர்களுடைய அந்த ரெசிக்னேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து ராஜினாமா பண்ணது, அதை அக்செப்ட் வந்து பண்ணிடுறாங்க. இது நடக்குது. இப்பதான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. என்ன தெரியுமா, நிஷா அவர்கள் எதுக்காக அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணாங்க? காங்கிரஸ்ல வந்து சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவங்க பிளான் வந்து பண்ணியிருந்தாங்க. ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அசம்பிளி எலெக்ஷன்ல நிஷா அவர்களுக்கு காங்கிரஸ் வந்து சீட்டு வந்து கொடுக்கல. சரி, லோக்சபா எலெக்ஷன் வந்து வரப்போகுது, லோக்சபா எலெக்ஷன்ல சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா இருந்தாங்க. தற்காலிகமாக அவங்கள வந்து குஷிப்படுத்துறதுக்காக காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற அந்த பதவி அவங்களுக்கு காங்கிரஸ் வந்து வழங்குறாங்க. அவங்களுக்கு அதுவா முக்கியம், எலெக்ஷன்ல போட்டியிடுவதற்கு சீட்டு வந்து கிடைக்கணும், அப்படியே எம்பி இல்லை சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஆசையா வந்து இருந்திருக்கு. ஆனா இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, லோக்சபா எலெக்ஷன்லையும் சீட்டு கொடுக்கல காங்கிரஸ். இதுல கடுப்பாகி போன அந்த நிஷா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மறுபடியும் நான் வந்து சப் கலெக்டராக போக வந்து ஆசைப்படுறேன், என்னுடைய ராஜினாமாவை நீங்க வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. பார்க்கலாம் அவங்களுக்கு மறுபடியும் அந்த சப் கலெக்டர் பதவி கொடுக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறது கூடிய விரைவாக முடிவெடுக்கப்படும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் எலெக்ஷன் நடக்க போது முதல் ஃபேஸாக நம்ம தமிழகத்தில் தான் எலெக்ஷனு. ஏகப்பட்ட காமெடியான பல நிகழ்வுகளை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். அந்த வகையில புதிய தலைமுறை இருக்கு பார்த்தீங்களா, புதிய தலைமுறை விவாத நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதுல ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் வந்து பேசுவாங்க. அந்த வகையில திமுகவை சேர்ந்த kovai selvaraj அப்படிங்கிற ஒரு நபர் ஆவேசமா ஒரு சவால் வந்து விட்டுருக்காருங்க. என்ன சவால்னா, தமிழகத்துல 39க்கு 39மே திமுக தான் ஜெயிக்கும், ஒரு தொகுதியை கூட பாஜக வந்து ஜெயிக்காது. அப்படி ஒரு தொகுதியை தமிழகத்துல ஒரு தொகுதியை பாஜக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அரசியல்ல இருந்து நான் வந்து விலகுறேன், இது ஓபன் சேலஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு kovai selvaraj அவர்கள் சேனல்ல வந்து பேசியிருக்காரு. பேசினதுக்கு அப்புறம் மைண்ட் வாய்ஸ் வந்து மைண்ட்ல நினைச்சிருப்பாரு போல, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்சாலும் நினைச்சிருப்பாரு. இப்ப என்ன அப்படின்னா, SG Surya இருக்காரு பாத்தீங்களா, பாஜகவுடைய நிர்வாகி, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சீட்டு ஜெயிச்சாலும் அரசியலிருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு kovai selvaraj அவர்கள் அவசரப்பட்டு சொல்லிட்டாரு. அவருடைய சேலஞ்சை அவர் வந்து மறுபரிசீலனை வந்து செய்யணும். ஏன்னா கோயம்புத்தூர் மக்களே அதை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருவாங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து ஜெயிச்சு, அதுவும் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவப்ப தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாள், அண்ணாமலையுடைய பிறந்த நாள் அப்ப கோவை மக்கள்னாலேயே அரசியல்ல இருந்து kovai selvaraj அவர்கள் விலக போறாரு அப்படிங்கிறத நினைச்சாதான் வருத்தமா இருக்கு அப்படின்னு எப்போதும் குறிய அந்த நக்கல் பாணியில வந்து SG Surya அவர்கள் ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அந்த நெறியாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, kovai selvaraj அவர்களுடைய அந்த சேலஞ்சுக்கும் எங்க சேனலுக்கும் எந்த வகையிலையும் தொடர்பு கிடையாது, இதனால வரக்கூடிய லாப நஷ்டத்தை அவர் தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் சொல்லியிருக்காரு. இந்த இன்டர்வியூ, இந்த டிபேட் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளத்தில் இப்போ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய ஆசையும் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை வந்து இருக்கு. அண்ணாமலை எதுக்குடா செலக்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டா ஏன் செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் கேள்வியை வந்து கேட்கறது. அண்ணாமலை ஏதாவது போலீஸ் ஆஃபீஸரா இருக்கும்போது 10 வருஷத்துல ஏதாவது பிளாக் மார்க் அவர் மேல வந்து இருந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இளைஞர் தானே, நல்லா படிச்சிருக்காரு, பேக்ரவுண்ட் அதாவது வறுமையான ஒரு பிடியிலிருந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு வந்து நம்ம பதில் கொடுத்தோம் அப்படின்னா கவுண்டர் பதில் வந்து எதையும் நம்ம பார்க்க முடியலை. ஓகே, அதனால அண்ணாமலை ஒரு கிளீனான ஒரு ஹேண்ட் அப்படிங்கிறது எதிர்கட்சியை சேர்ந்த திமுகவை சேர்ந்தவர்களுக்கும் சரி அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் தெரியுது. கட்சியை வந்து உள்ள வந்து இழுத்துறாங்க. பாஜக கட்சி மதவாத கட்சி அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. மதவாத கட்சியா? கடந்த 10 வருஷத்துல மத கலவரம் எங்கேயாவது நடந்திருக்கா? அப்புறம் எதுக்காக மதவாத கட்சின்னு சொல்றீங்க அப்படின்னு நம்ம ஒரு பதில் வந்து சொன்னா அமைதி ஆயிடுறாங்க. ராமர் கோயிலை கட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டை வந்து தூக்கிட்டு வராங்க. ராமர் கோவிலை கட்டினதா? ராமர் கோவில் கட்டுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்னன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அவங்க வந்து ஆய்வுகளை நடத்தி ஒரு இஸ்லாமியரை தான் அதனுடைய ஹெட்டா வந்து போட்டாங்க. அந்த இஸ்லாமியர் கொடுத்த அந்த ரிப்போர்ட் அடிப்படையில தான் ராமர் கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னா ஆளையே காணோம். இதை தான் நம்ம பார்க்க முடியுது. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன நடந்திருக்கு? ஓவர்சீஸ்ல இந்தியா இதுக்கு முன்னாடி ஒரு போர்ட்டை வந்து இயக்கிட்டு இருந்தாங்க. என்ன போர்ட்டு அப்படின்னா சம்பகார் போர்ட் அப்படிங்கிற ஒரு போர்ட்டை வந்து இயக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதனை தொடர்ந்து அடுத்ததாக மியான்மர்ல இருக்கக்கூடிய சிட்டிவி அப்படிங்கிற ஒரு போர்ட்டுங்க, சிட்டிவே அப்படிங்கிற ஒரு போர்ட்டு அது மியான்மர்ல இருக்கு. அதை இயக்குவதற்கான ஒரு உரிமையை இப்ப இந்திய அரசாங்கம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. இது இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய ஜெய்சங்கர் அவருக்கு கிடைத்த, நம்ம மோடி அரசாங்கத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு வெற்றியாக நம்ம பார்க்கலாம். இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.